ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன RC book, 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto, எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. அதே போல் பேப்பர் வடிவில் இருக்குது. ஓடிபி ஃபோன் நம்பர் சேர்த்ததில் ஓடிபி தேவை கிடையாதுங்க. வித்தவுட் ஓடிபி ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு தொலைஞ்சு போனால் நம்ம சாஃப்ட் காப்பி PDF வடிவில் நம்ம எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் சாஃப்ட் காப்பி பிடிஎஃபாக சென்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்டாக போட்டுக்கலாங்க. அதே போல் இப்போ மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, உங்களோட டிரைவிங் லைசன்ஸ் வந்து தொலைஞ்சு போயிடுச்சா நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களோட driving licence, date of birth இது எல்லாமே வந்து போட்டுக்கலாம். அதே போல் வண்டி நம்பர் மட்டுமே இருந்தால் போதுங்க, நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறது டிரைவிங் லைசன்ஸ் இது எல்லாமே கவலை ஒரு நிமிஷத்தில் 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto எந்த வண்டியாக இருந்தாலும் சரிங்க, நம்ம ஆர்சி புக்கை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் எதுக்குமே கவலைப்படாத. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அது ஷேர் பண்ணுங்கள். நன்றி.